பாருங்க, நீதி எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு உயர்ந்த இடத்தை கொடுக்குன்னு பாருங்க. இரண்டு நபர்கள் அவங்களுடைய நிலத்தகராறுல அல்லாஹ்வோட தூதரை வந்து சந்திக்கிறாங்க. இரண்டு நபர்கள், ஒருவர் யூதர், இன்னொரு ஒரு முஸ்லீம். அல்லாஹ்வோட தூதரத்தில் வந்து அந்த நிலத்தகராறு சம்பந்தமாக சொல்லும் பொழுது அந்த யூதர் தன்னிடம் உள்ள ஆதாரங்களை எடுத்து வைக்கிறார், அதற்கான விஷயங்களை எல்லாம் சொல்கிறாரு. அந்த முஸ்லீம் சொல்கிறாரு. அல்லாஹ்வோட தூதர் எல்லாரும் கேட்டுட்டு, இது நீங்கள் ரெண்டு பேரும் சொன்னதை வச்சு நான் தீர்ப்பு சொல்கிறப்பா என்று சொல்லிவிட்டு ஒரு தீர்ப்பு சொன்னாங்க. அந்த தீர்ப்பு யூதருக்கு சாதகமாக இருந்தது. இதுதான் இஸ்லாம். ஒரு முஸ்லீம் முஸ்லீமுக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்றது தீர்ப்பு அல்ல, சாதகமாக சொல்லக்கூடாது, உண்மையிலே இருந்தால் சொல்ல வேண்டும். அவர் என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்வோட தூதர் யூதருக்கு தீர்ப்பு சொன்னாங்க. இவர் பக்கம்தான் வந்து எல்லா விதமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது, அவர்கிட்ட தான் நீங்கள் ஒப்படைச்சிருக்கேன்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் எழுந்து வந்துட்டாங்க. வரது வழியிலேயே அந்த முஸ்லீமுக்கு என்ன செஞ்சுன்னா மனசு குறுகுறுங்க. ஏன்னா அல்லாஹ்வோட தூதர்கிட்ட போகிறான், அவங்க முஸ்லீம், நம்ம முஸ்லீம்னா நமக்கு ஒரு சாதகமாக வழக்கு முடிவுக்கு வரும்னு பார்த்தா இந்த இங்கே உள்ள கோர்ட்டு மாதிரியே நினச்சிக்கிட்டார் அவர். பாவம், இங்கே உள்ள கோர்ட்டு மாதிரியே நினச்சிக்கிட்டார், சாதகமாக நமக்கு வரும் வாங்கிடலாம்னு நினச்சி போனார். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க என்ன செஞ்சாங்க? சரியாக தீர்ப்பு சொன்னாங்க. அது இவருக்கு பாதிப்பாயிருச்சு. திரும்ப வரது வழியில் வேற ஒரு ஆளை போய் சந்திப்போம், அவர் நல்லா நல்லா தீர்ப்பு சொல்லுவாருன்னு யூதர் சொன்னார். நீங்கள் வந்து அல்லாஹ்வின் தூதர் என்று யாரை ஏற்றுக்கொண்டீர்களோ அவரே தீர்ப்பு சொல்லிட்டார், அதை நான் ஏற்றுக்கிட்டேன். நீங்கள் யார்கிட்ட போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, வாங்க போவாங்க. ஏன்னா அவர் உறுதியாக இருக்கார், அவர்கிட்ட விஷயம் இருக்குது. வரத வழியில் யாருடைய வீடு இருக்குன்னு சொன்னால் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வீடு இருக்குது. அவங்கள்ட்ட போய் நாங்கள் இந்த மாதிரி அல்லாஹ்வோட தூதரை பார்த்துட்டு வரோம், இந்த மாதிரி வழக்கு இல்லைன்னு சொல்கிறோன்னே அதெல்லாம் இருக்கட்டும், அல்லாஹ்வோட தூதர் என்ன சொன்னாங்கன்னு கேட்குறாங்க. அவங்க சொன்ன தீர்ப்பு வந்து இவருக்கு சாதகமாக இருக்கும், முஸ்லீமாக இருக்கேன் எனக்கு சாதகம் இல்லை. நாங்கள் இரு வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்தாங்க. போயிட்டு அழகான முறையில் ஒரு தீர்ப்பு சொன்னாங்க. வாளை எடுத்துகிட்டு வந்து அந்த முஸ்லீமை அங்கனே என்ன செஞ்சாங்க, வெட்டிட்டாங்க. ரோட்டில் உள்ளவங்க எல்லாரும் பார்க்குறாங்க. வீட்டு வாசம் முன்னா நடக்கு. எப்படி செய்தி பரப்புனா, உமர் ஒரு முஸ்லீமை கொலை செய்து விட்டார். பெரிய ஃபித்னாவாகுது. ஒரு உமர் ஒரு முஸ்லீமை கொலை செய்து விட்டார்னு அப்படியே காட்டு தீயா செய்தி பரவுது. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட அழைப்பு வருது. இவங்களும் போய் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சொல்கிறாங்க, என்ன நடந்துன்னு கேட்குறாங்க. இன்னும் மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே அவ்வளோ கேட்டுட்டு மெம்பரில் ஏறி நின்றுட்டு அல்லாஹ்வுடைய சொன்னாங்க, அறிந்து கொள்ளுங்கள், உமர் முஸ்லீமே கொல்லவில்லைன்ட்டாங்க. இவ்வளோதான் சொன்னாங்க. அல்லாஹ்வோட தூதருடைய சொல்லு இவ்வளோதான் இருக்கும். உமர் ஒரு முஸ்லீமை கொல்லலை, அவன் கொன்னது யாரும் இல்லை, ஒரு முஸ்லீம் இல்லை. அப்படி என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன தீர்ப்பை ஏற்க மறுத்தவன் யார் இல்லை, முஸ்லீம் இல்லை. இதுதான் இந்த சம்பவத்தினுடைய மிகப்பெரிய ஒரு தீர்ப்பு. நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்குது? நமக்கு சில விஷயங்களை என்ன செய்வோம், ஃபத்வா கேட்போம். பள்ளிக்கு வருவாங்க, பயானுக்கு வருவாங்க, சும்மாவுக்கு வருவாங்க, இரவு பயானுக்கு வருவாங்க. நம்ம அவர்கிட்ட கேள்வி வைப்போம். அவர் சொல்கிறது நமக்கு சாதகமாக இருந்தால் நம்மளோட கேள்வி அவரோட முடிச்சுக்கிடுவோம். இல்லைன்னா ஒவ்வொரு தாயாக பார்த்து அதே கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்போம். எது வரைக்கும் நமக்கு திருப்தி ஏற்படுற வரைக்கும், நமக்கு சாதகமாக எவராக சொல்கிறது வரைக்கும், இல்லை சாவர வரைக்கும் கேட்குது. அப்போ இவங்கள்ட்ட என்ன இல்லை, ஈமானுடைய நிலைப்பாடு சரியில்லை. அதுக்கு என்ன அடிப்படை விஷயம் சொன்னால் மார்க்கம் இல்லை. மார்க்கம் சொல்கிறது நாம கேட்கணுமா, நமக்கு ஏற்ற மாதிரி மார்க்கம் சொல்லணுமா? இது கூட தெரியாத மக்களாகத்தான் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப நீதி செலுத்துதல் என்பது நற்பண்புல உள்ள மிகப்பெரிய விஷயம். நம்மிடம் ஒருவேளை ஒரு காரியம் இது மாதிரி வருவதாக இருந்தால் அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக சரியான முறையில் நீதியை நாம் செலுத்த வேண்டும். அது ரொம்ப முக்கியம். மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞர் சொல்லக்கூடிய ஒரு கூற்று, மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞர் என்ன சொல்றான்னா, மனிதன் பாவம் செய்வதன் கூட திருந்தி விடுவான், மார்க்கத்தில் இல்லாத விதத்துக்களை செய்யக்கூடியவன் திருந்ததுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன் தெரியுமா? பாவம் செய்பவனுக்கு அது பாவம் என்று தெரியும். மார்க்கத்தில் இல்லாத விதத்துக்களை செய்யக்கூடியவனுக்கு விதத்து என்று தெரியாமல் மார்க்கம் என்று எண்ணிக்கொண்டே செய்து கொண்டிருப்பான். ஆகையால் அவன் நரகத்துக்கு சென்று விடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எவ்வளோ அழகான ஒரு சொல்லு பாருங்க. அப்போ இதில் டோட்டலாக நம்ம எடுத்துக்கிட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், மார்க்கத்தை ஓரளவு எந்த எந்த அந்த ஓரளவுக்கு என்ன அளவுகோல் நம்ம காப்பாற்றக்கூடிய அளவுக்கு என்ன செய்யணும், மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ என்ன நம்ம என்ன நினைக்கிறோம், மார்க்கம் எங்களுக்கு விளங்காது அப்படின்னு. இல்லை, நமக்கு எதில் எல்லாமே விளங்கும். நம்ம சாதாரணமான ஆட்கள் இல்லை. நம்ம செய்கிற தொழில் நாம் கற்றுக்கிட்டது தான். நம்ம பேசுகிற மொழிகள், ஒன்றுக்கு புறப்பட்ட மொழிகள் நாம் கற்றுக்கிட்டது தான். நம்ம கையில் இருக்க டெக்னாலஜி யூஸ் பண்ணுறோம், கற்றுக்கிட்டது தான். எல்லாமே நமக்கு தெரியும். ஆனால் மார்க்கம் என்று வரும்பொழுது எங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று விலகிக் கொள்பவர்கள் அந்த நிலையிலே இருக்கிறாங்க. அப்போ அந்த நிலையை விட்டு நம்ம மாற வேண்டும். இல்லை என்று சொன்னால் நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். இங்கே கஷ்டப்படுறது நமக்கு தெரியாது, சுகமாக வாழ்ந்துட்டு போயிடுவோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லக்கூடிய சூரத்துல் வாக்கியால சொல்கிறான், சில பேர்கள் வந்து மறுமையில் அவங்கள கொடுக்கப்படும் தண்டனை எப்படி இருக்குன்னு சொன்னால், நிழலே இல்லாத கரும் புகை அடர்ந்த இடங்கள்ல அவங்கள தள்ளப்படும், மூச்சு திணறுவாங்க, சுற்றி நெருப்பு இருந்து கொண்டே இருக்கும், கடுமையான அவங்க மூச்சு திணறலுக்கும் சங்கடத்துக்கு உள்ளாக்கப்படுவாங்க. இதிலிருந்து வெளியேற வாய்ப்புண்டா என்று எண்ணுவார்கள், கதறுவார்கள். ஆனால் இவர்கள்லாம் யார் தெரியுமா? இதுதான் பாயிண்ட். பூமியில சுகபோகிகளாக வாழ்ந்தவர்கள். எதை பற்றி சிந்தனை இல்லை, நான் சுகமாக இருந்தால் போதும்னு வாழ்ந்தவன். நிறைய பேர் நம்மகிட்ட எப்படி இருக்குன்னு சொன்னால் செல்ஃபிஷாக இருக்கும், ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கும். நான் என்னுடைய வரவு செலவு, என் குடும்பம், எவன் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, சமுதாயம் எப்படி போனாலும் பரவாயில்ல. இப்போ ரெண்டு நாளாக ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஒரு வருது விஷயம் என்னன்னு சொன்னால், சஃப்ரின் அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து கல்யாண வீட்டில் என்ன செய்கிறா, பயங்கரமான ஆபாச நடனம் ஆடுதா. அவள் திரு இந்து திருமண முறையில் திருமணம் முடிச்சுட்டு ஆடு. அந்த வீடியோ முதல்ல பார்க்கும்பொழுது இந்து கல்யாணம்னு நினச்சிக்கிட்டோம், சுற்றி எல்லாம் வந்து நிற்காங்க இந்து முறைப்படி. அடுத்து கீழே அப் அவங்க பயோடேட்டா வருது, அவங்களோட இன்விடேஷன் வருது. பார்த்தாச்சுன்னா சஃப்ரின் பாத்திமா.
முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் காஃபிராகி நிற்கிறான். இதுக்கு என்ன காரணம்? அவன் தாயும் தகப்பனும் செல்ஃபிஷாக இருந்தது தான். மார்க்கத்தை நான் கற்றுக்கிட மாட்டேன், எனக்கு வந்து கல்லாதான் அல்லாஹ் முக்கியம் இல்லை என்று நிச்சயம் அவன் என்ன சொல்லணும்னா, தான் தனது வரவு செலவு, தனக்கு உண்டான லாப நஷ்டம் நல்லா இருக்கும். மூமின்களுக்கும் காஃபிர்களுக்கும் வித்தியாசம் என்ன தெரியுமா? மூமின்களுக்கும் கணக்கு பார்ப்பாங்க, காஃபிர்களும் கணக்கு பார்ப்பாங்க. மூமின்களோட கணக்கு எப்படி இருக்கும்னு சொன்னால் நன்மை தீமையில் இருக்கும். காஃபிர்களோட கணக்கு எப்படி இருக்கும்? லாபம் நஷ்டத்தில் இருக்கும். நான் உங்களுக்கு நன்மை தீமை கிடையாது. சஹாபாக்கள்லாம் அல்லாஹ் தூதர்கிட்ட ஒரு வேலை சொன்னோன்னு அல்லாஹ் தூதரை செய்தால் எனக்கு அல்லாஹ் என்ன கூலி கிடைக்குன்னு கேட்டாங்க. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் தருவீன்னு கேட்கல. அவங்களெல்லாம் அப்படி தான் பயிற்றுவிக்கப்பட்டாங்க. எனக்கு ஜமாத்தில் என்ன பொறுப்பு தருவீங்கன்னு கேட்கல. நான் இதை செய்தால் அல்லாஹ்விடத்தில் எனக்கு என்ன கூலி கிடைக்கும்? அவங்க சிந்தனையெல்லாம் அப்படி செதுக்கப்பட்டு அழகா நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்துக்கும் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்ய எனக்கு கூலி கிடைக்க வேண்டும். இதுதான் நன்மை. இந்த உலகத்தில் உள்ளதை நம்ம எதிர்பார்த்தோம்னா அது என்னது? லாபம். அப்போ லாப நட்ட கணக்கில் நம்ம வாழ்வதனால்தான் மார்க்கத்தை விட்டு மிகவும் தூரமாகி கொண்டே இருக்கிறோம். அதனுடைய விளைவு நம்மளுடைய சந்ததிகளை இஸ்லாத்தை விட்டு என்ன செய்கிறாங்க? வெளியில் போய்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப கொடுமையான சூழ்நிலை. பிறருக்கு செய்யக்கூடிய உதவி, ஏற்கனவே சொன்ன உதவி எல்லாருக்கும் செய்கிறது. இந்த உதவி என்ன அப்படின்னு சொன்னால், உதவி செய்து விட்டு சொல்லி காண்பிக்காமல் இருக்கணும். இது நற்பண்புகளில் மிக உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளது. அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் உதவி செய்துவிட்டு சொல்லி காட்டி அவர்களை நோவினை ஏற்படுத்துவதை விட அவர்களுக்கு உதவி செய்யாமல் இருப்பது ரொம்ப சிறந்ததுன்ட்டான். ஏன் நம்மளாம் எப்படி ஒரு உதவி செஞ்சால் நான் எனக்கு சொல்லி காட்டணும்னா இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன். சொல்லி காட்டணும் இல்லைன்னா ஏன் இருந்தால் ஏன் சொல்கிறேன்? இது என்னது இது? இப்படித்தான் நம்மகிட்ட ஒரு வியாதி இருக்குது. அநேகர்கள்ட்ட அந்த வியாதி இருக்குது. அவங்க நல்லா விளங்கிடுங்க, இந்த மக்கள்லாம் யாருன்னா நல்லவர்கள். அதை நான் சொல்லிக்கிடுறேன். இவங்க அநியாயக்காரங்க, அக்கிரமக்காரங்க, இவங்களுக்கு என்ன தெரியலை, செஞ்சதை சொல்லி காட்டினா அதை அழிஞ்சு நாசமாயிரும், நமக்கு நன்மை கிடைக்காத விஷயம் உறுதியாக தெரியலை. அப்படி தெரிஞ்சால் வாய் திறக்க மாட்டாங்க. ஏன் உறுதியாக தெரியலைன்னா மார்க்கம் முறையாக கற்றுக்கொள்ள முன் வரவில்லை, மார்க்கத்தை முறையாக கற்றுக்கொள்ள முன் வரவில்லை. அவன் மார்க்கத்தை கற்றுக்கொள்வது என்பது ஒவ்வொரு விஷயத்துக்குமான அடிப்படை விஷயங்களை கற்றுக்கொள்வதுதான் மார்க்கம், வேறு ஒன்றுமே இல்லை. அப்போ இதை நாம் என்ன செய்யணும்? கவனத்தில் கொள்ள வேண்டும். பிறருக்கு உதவி செய்யும் பொழுது சொல்லி காட்டக்கூடாது. சில பேர் உதவி செஞ்சுட்டு அவர்கிட்ட சொல்லி காட்ட மாட்டாங்க, அவரை தவிர எல்லார்ட்டும் சொல்லிடுவாங்க. அவருக்கு நான் அதை செஞ்சேன், அவருக்கு நான் அதை செஞ்சேன், அவருக்கு எல்லாருக்கும் சொல்லிட்டு நம்ம இப்படி செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் அவருக்கு என்ன இல்லை, நன்றி இல்லை. இப்போ துபாயிலேருந்து நம்ம தம்பி ஒருத்தன் போட்டு காட்டிருக்கிறான். என்ன காட்டிருக்கிறான்? கேள்வி என்ன இருக்கிறான்? எனக்கு ஒரு நேரத்தில் என் குடும்பத்தில் இன்னார் நிறைய உதவி செஞ்சாங்க, இப்போ அதையெல்லாம் சொல்லி காட்டி எங்களை ரொம்ப சங்கடப்படுத்துகிறாங்க, இப்போ நான் அவர்கள்ட்ட உறவை பேணணுமா வேண்டாமான்னு கேட்டான்.
அப்போ ஒரு ஹதீஸ் ஒன்று எடுத்து அவனுக்கு நான் வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டேன். என்ன தெரியுமா, அல்லாஹ் உடைத்தவர் சொல்கிறாங்க, உறவை பேணக்கூடிய விஷயத்தில் பதிலுக்கு பதில் உறவை பேணாதீர்கள். நாங்கள் இப்போ சஹாபாக்கள் கேட்காங்க, அல்லாஹ்வின் தூதரே பதிலுக்கு பதில் உறவை பேணாதுன்னா என்னன்னு கேட்டாங்க. அப்போ அல்லாஹ் ஒருத்தர் சொல்கிறாங்க, அவர்கள் என்ன நல்ல மாதிரி நடந்து கொண்டால் நீங்கள் நன்மாதிரி நல்ல மாதிரி நடந்து கொள்வதும், அவர்கள் உங்களிடம் மோசமாக நடந்து கொண்டால் நீங்கள் மோசமாக நடந்து கொள்வதும் தான் பதிலுக்கு பதில் உறவு கொள்வது. அப்படி இருக்கக்கூடாது. அவர்கள் எவ்வாறு இருந்தாலும் நீங்கள் உறவை சரியாக மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப முக்கியம். இதுதான் உறவை பேண சொல்லி கொடுத்தாங்க. இந்த ஹதீஸை தம்பிக்கு போட்டு என்ன செஞ்சேனா, இதுதான் எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, நான் எப்படி இதை ஏற்றுக்கிட்டேன்னா, மார்க்கம் இதுதான், உனக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்லணும்னு நினைக்கியா, இல்லை மார்க் அடிப்படையில் உனக்கு கருத்து கேட்டியா, நீ அதை முதல்ல முடிக்குவா, ஒன்றை திருப்திப்படுத்த எனக்கு என்ன இல்லை, உரிமை இல்லை, எனக்கு அதுக்கான விஷயம் இல்லை, இது மார்க்கம், ஏற்றுக்கிட்டீங்கன்னா மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டதாகும், இல்லை நான் புறக்கணிச்சதாகும், நீ குற்றவாளி யாரோ பார்த்துக்கண்டு. அதுக்கப்புறம் சரிதான் என்று மறுபடியும் மெசேஜ் போட்டு நீங்கள் சொல்ல சரிதான், அவங்க எதை செஞ்சாலும் பரவாயில்ல, நான் சரியாக இருந்துக்கிட்டேன் அப்படிங்கிறான். மனுஷன் தான் அப்படி தான் இருக்கும். என்ன பண்ணால், ஒரு காலத்தில் நல்ல இன்னும் மக்கள்கிட்ட மட்டும் என்ன தெரியுமா, ஒரு ஆள் கஷ்டப்படும் போது நல்லா உதவி செய்வாங்க. அதே நபர் கொஞ்சம் மேலே வந்த உடனே எப்படி பார்ப்போம்னா பொறாமல் வந்துடும், என்கிட்ட வாங்கி தின்ன பயம், இவன் எப்படி ஆகிட்டான் அப்படின்னு சொல்லி முடிஞ்சுதான். சைத்தான் அப்படி தான் கெடுப்பான். மனசில் வந்து இந்த வார்த்தையை போட்டுட்டு நாக்கில் லேசாக முணுமுணுக்கு வச்சுருவான். இவர் செய்த அத்தனை தர்மம் சதக்காவும் பாழாயிரும். ஒற்றை வார்த்தை பொறாமை ஏற்படுத்தி விட்டுருவான். எப்படி வரும்? ஏய், நம்மகிட்ட உதவி இங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா இன்றைக்கி பாரு இவன் எப்படி இருக்கான் அப்படிம்பா. ஏன் உன்கிட்ட உதவி வாங்கினா வாழ்க்கையில் மேலே வரக்கூடாதா? அப்போ நம்மளுடைய எண்ணம் எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னு சொன்னால், நான் உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பேன், நீ காலமெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும், நீ மேலே வரக்கூடாது. இது உதவியா? இது அடிமைத்தனம். இது அவருக்கு தெரியலை. நம்ம அடிமைப்படுத்த தான் முயற்சி பண்ணியிருக்கோம் என்பது அவருக்கு தெரியல. இப்போ இதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டால் இந்த மாதிரி தீய செயல்களை நாம் செய்யாமல் இருப்பதில் விலகிக் கொள்வது தான் நற்பண்புகள்.